சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் புழல் சிறையில் இருந்து Dashwant விடுவிக்கப்பட்டார். கடந்த 2017ஆம் ஆண்டு 6 வயது சிறுமியை வன்கொடுமை செய்து எரித்து கொலை செய்ததாக குன்றத்தூரை சேர்ந்த தர்ஷன் என்பவர் கைது செய்யப்பட்டார். உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஜாமீனில் வெளிவந்த அவர் செலவுக்கு பணம் தராததால் தாய் சரளாவை கத்தியால் அடித்து கொன்றதாக மும்பையில் தலைமறைவான போது மீண்டும் கைது செய்யப்பட்டார். 2018ஆம் ஆண்டு செங்கல்பட்டு நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை விதித்த நிலையில் இதன் மேல்முறையீட்டு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறியதாக தஷ்வந்துக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ரத்து செய்து அவரை விடுவித்து நீதிபதி உத்தரவிட்டார். இந்த உத்தரவு தற்போது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சிறுமி பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கில் விதிக்கப்பட்ட தண்டனைக்கு எதிரான தஷ்வந்தின் மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் அவர் மீதான தண்டனையை ரத்து செய்து அவரை விடுதலை செய்து உத்தரவிட்டிருக்கிறது. நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வு அளித்த தீர்ப்பில் Dashwant வழக்கில் முறையான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை. சமர்ப்பிக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகளில் இருப்பது Dashwant என உறுதிப்படுத்தவில்லை. DNA சோதனை முடிவுகளும் ஒத்துப்போகவில்லை. எனவே கீழமை நீதிமன்றம் வழங்கிய மரண தண்டனை தீர்ப்பை ரத்து செய்கிறோம். மேலும் இவ்வழக்கிலிருந்து தஷ்வந்தை விடுவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். Dashwant மீதான குற்றத்தை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிப்பதற்கு அரசு தரப்பில் தவறவிட்டதாக கூறியுள்ள உச்சநீதிமன்றம் இவரை விடுவிப்பது சமூகத்திலும் பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கும் துயரத்தை ஏற்படுத்தும் என கூறியுள்ளது. தஷ்வந்துக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ரத்து செய்வதாகவும் அவர் மீது வேறு எந்த வழக்குகளும் இல்லாவிட்டால் சிறையில் இருந்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் எனவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் புழல் மத்திய சிறையின் தண்டனை கைதிகள் பிரிவில் அடைக்கப்பட்டிருந்த Dashwant அக்டோபர் 9 இரவு விடுதலை செய்யப்பட்டார். சிறுமி ஹாசினியின் குடும்பத்தினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இந்த தீர்ப்புக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். முதலில் தாயை கொலை செய்த வழக்கில் தந்தை பிறர் சாட்சியாக மாறியதால் ஆதாரங்கள் இல்லை என 5 மாதங்களுக்கு முன்பு Dashwant விடுதலையானார். எனில் அவரின் தாயை கொலை செய்தது யார் என்ற கேள்வி எழுகிறது. இப்போது சிறுமி பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கில் உறுதியான ஆதாரங்கள் இல்லை, DNA சோதனை முடிவுகள் ஒத்திப்போகவில்லை என உச்சநீதிமன்றமே தஷ்வந்தை விடுவித்திருக்கிறது. அப்படியென்றால் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது யார்?
பெட்ரோல் ஊற்றி எரித்து கொன்றது யார்? கீழமை நீதிமன்றத்தில் என்ன மாதிரியான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன எனவும் பல்வேறு கேள்விகள் எழுகிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் காவல்துறையின் பதில் என்ன எனவும் எதிர்பார்ப்பாக உள்ளது. வழக்கை பொறுத்தவரை அரசு தரப்பில் 3 முக்கியமான விஷயங்களை நிரூபிக்க வேண்டும். கொலைக்கான உள்நோக்கம், கடைசியாக பார்த்த நபர், குற்றம் தொடர்பான பிற சூழல்கள் ஆகியவற்றை நிரூபிக்க வேண்டும் என சட்ட வல்லுநர்களே தெரிவிக்கின்றனர். பாலியல் ரீதியாக சிறுமிக்கு தொல்லை கொடுத்து கொன்றதாக காவல்துறை கூறுகிறது. சிசிடிவி காட்சியில் உள்ள காட்சிகளையும் செல்போனில் அவரது நடவடிக்கைகளையும் ஆய்வு செய்து தவறு செய்ததாக முடிவு செய்தனர். ஆனால் இவற்றையெல்லாம் நீதிமன்றத்தில் நிரூபித்திருக்க வேண்டும் எனவும் கூறுகின்றனர். குற்றம் சுமத்தப்பட்ட நபருக்கு தேவையான ஆவணங்களை அளிக்க வேண்டும். ஆனால் விசாரணை நடக்கும்போதுதான் ஆவணங்களை தந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தையை யார் கொன்றது என்பது முக்கியம் என்ற நிலையில் இந்த செயலில் Dashwant ஈடுபட்டதற்கு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்கவில்லை என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பாக உள்ளது என பார்க்கப்படுகிறது. சிறுமி கொலை வழக்கை காவல்துறை மோசமாக கையாண்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தெரிய வருகிறது. இது மிக முக்கியமான வழக்கு என்பதால் தமிழக அரசு மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன எனவும் சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றனர்.